பிலிப்பு அவரோடு இருக்கிறார். அவர் ஆர்வ கோளாறு கிடையாது. அவர் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி கேட்கிறார், பிதாவை காட்டுங்க. அதுக்கு சொல்றாரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக, இவ்வளவு காலம் நீ என் கூட இருக்க, இன்னமா உங்களுக்கு புரியல? நான் உங்களுடனே இருந்தும் என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்றார். அப்ப என்ன அர்த்தம்? பிதா என்பது இறைவன் என்பது எல்லாருக்குமே தெரியும். நானும் அவரும் ஒன்று என்று சொன்னார். அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த 10:30 பாத்தீங்கன்னா நானும் பிதாவும் ஒன்று அப்படின்னு சொல்றார். திருப்பியும் சொல்றாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். நமக்கு தெரியாது, எப்படி நான் உங்களை தானே பார்த்துட்டு இருக்கேன், எப்படி எனக்கு தெரியாது, நமக்கு அது விளங்காது, நமக்கு உலகத்துல விளங்காது இந்த ஞானம் வந்து. ஆனால் அதான் உண்மை. இன்னைக்கு என் போட்டோ காட்டுறேன், என் போட்டோ கண்டவன் என்னை கண்டான், அதான் உண்மை. கரெக்டா இல்லையா? இதான் ஆண்டவன் சொன்னார். இந்த உலகத்துக்கு இறைவன் அவர் ஆவியில காணப்படுறாரு.